ச்சே, எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து இப்போ வரைக்குமே எங்க அப்பா ஃபாரின்ல தான் இருப்பாரு. அடிக்கடி வந்து தான் பார்த்துட்டு போவார். ஆனாலுமே செலவுக்கு கூட காசு இல்லாம எங்க அம்மா கஷ்டப்படுறாங்க. ஒரு பொண்ணை, அதுவும் மூத்த பொண்ணா, இதை என்னால பார்க்க முடியல, தாங்கிக்கவும் முடியல. என்ன நடந்துச்சுன்னு கேட்டா கூட யாருமே சொல்ல மாட்டாங்க. எனக்கு எங்க அப்பாவை பார்க்கணும் போல இருக்கு. எல்லாருமே அவங்க அப்பா கூட இருக்கும்போது அதை பார்க்கும்போது என் மனசு எவ்வளோ ஏங்கும். எம்மா சின்ன பொண்ணு. ஐயோ அம்மா, அது அது வந்து மா, என்னம்மா என்ன பிரச்சனை? அத்தை ஏதாவது சொன்னாங்களா? இல்லை சின்னதர தம்பி ஏதாவது சொல்லுச்சா? ஏம்மா அழுகுற? சொல்லுமா எதுவாக இருந்தாலும். அது மா, அது வந்து ஐயோ போச்சே, என் பிள்ளை வாழ்க்கை கேட்டு நாசமா போச்சே. ஐயோ ஐயோ ஐயோ, நான் எனக்கு பிடிச்சிருக்கனான்னு யோசிச்சேனே தவிர என் பிள்ளைக்கு பிடிச்சிருக்கான்னு ஒத்த வார்த்தை கேட்காம போயிட்டனே. சின்ன பொண்ணு, அம்மா வயசுல உன்னை விட பெரியவ இருந்தாலும் அம்மா உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா. உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். அம்மா உன்னை கேட்காம இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தா என்ன மன்னிச்சிரு. இப்போ ஒரு வார்த்தை சொல்லு, இந்த கல்யாணத்தை நான் நிறுத்திடுறேன். நீ அழுகாதம்மா, நீ அழுகாத. அம்மா, எனக்கு கல்யாணத்துலலாம் விருப்பம் இல்லைன்னு நான் சொல்லவில்லையேம்மா. அப்புறம் ஏண்டி அழுகிற? ஏண்டி என் வயிற்றுல புளிய கரைக்கிறதுக்குன்னே வந்து பிறந்திருக்கீங்க? அம்மா அம்மா. என்னம்மா உடம்பு எதுவும் சரியில்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அம்மா, நான் ஒன்று கேட்டால் உண்மையை சொல்லுவியாம்மா? என்னம்மா அப்படி கேட்டுட்டேன்? நீ எது கேட்டாலும் அம்மா பதில் சொல்கிற இடத்துல இருக்கே, நீ கேள்வி கேட்குற இடத்துல இருக்க. நீ என்ன கேட்டாலும் அம்மா சொல்லிதான் ஆகணும். அம்மாவுக்கு வேற வழி இல்லைல்ல, கேளு. ஏம்மா, நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் அப்பா எங்கள் கூட தான் இருப்பார். ஏன்னா அப்போ எங்களுக்கு விவரம் தெரியாத வயசு. கூட இருந்தாலும் இருக்காட்டினாலும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இப்போ எங்கள் கூடவே அப்பா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் மொழி தெரியாத ஊர்ல போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரேம்மா. அம்மா எனக்கு தெரியுமா, அப்பா நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போதே ஃபாரின் போயிட்டாரு. அப்போ சக்தியும் ராதிகா வேணும் சின்ன பிள்ளையா இருக்கலாம், விவரம் தெரியாத வயசு. ஆனா எனக்கு அப்படி இல்லைல்லம்மா, எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசு தானம்மா. ஏம்மா இத்தனை வருஷம் ஆகியும் ஏம்மா அடிக்கடி மட்டும் வந்துட்டு போறாரு? ஒரே தான் இங்கே இருந்துடலாம்லம்மா. அம்மா சொல்லுங்கம்மா. ஏம்மா நாங்கள் சின்ன வயசுல இருக்கும் போதுலேருந்து இப்போ வரைக்கும் அவர் அப்படி தானே கஷ்டப்படுறாரு. அந்த அளவுக்கு காசு பணம் இல்லாத அளவுக்கு நம்மளுக்கு என்னம்மா கஷ்டம் சொல்லுங்கம்மா. அம்மா அம்மா எனக்கு கஷ்டமா இருக்குமா நீங்கள் மற்றவங்க கிட்ட காசு கேட்கும்போது, அதுவும் எனக்காக என் ஒருத்திக்காக நீங்கள் காசு கேட்கும்போது எனக்கு மனசுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குமா. அம்மா சொல்லும்மா, என்னம்மா பிரச்சனை? சொல்கிறேம்மா சொல்கிறேன். என்னன்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நீ சொல்கிறல்ல, நீ சொன்ன மாதிரி தான். நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போதே, நீ ஸ்கூல் படிக்கும்போதே அப்பா வெளிநாடு போனார், அடிக்கடி தான் வருவார். ஏன் அவ்வளோ கஷ்டமும் கடனும் நம்மளை ஒருத்தி ஏமாத்திட்டு போயிட்டாமா. உங்க அப்பா மழை போல நம்பிட்டு இருந்தாரு, ஒரு அக்கா மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தாரு. கடைசியில என்னம்மா ஆச்சு? சொல்றேம்மா, இது எல்லாத்துக்குமே காரணம் சொந்தக்காரவங்க தான்மா. சரி, நம்ம கூட பிறந்த அக்காவோ தங்கச்சியோ யாருமே இல்லைன்னு சொல்லி உங்க அப்பா ஒரு அக்கா மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தாரு. நல்லா தான் பேசினாங்க, பழகுனாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல உங்க அப்பாவையே ஏமாத்தி சொத்து சுகம் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிட்டாங்கம்மா. அப்போ போனவங்க தான் இப்போ எங்க இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு கூட தெரியாது. அதை எப்போ நம்ம கிட்ட இருந்து பிடுங்கினாங்களோ அப்பவே வித்து காசாக்கிட்டு இந்த ஊரை விட்டே போயிட்டாங்கம்மா. என்னம்மா சொல்றீங்க? ஆமாம்மா, உங்க அப்பாவுக்கு பரம்பரை சொத்துன்னு எதுவும் கிடையாது. உங்க தாத்தா சம்பாதிச்சு கொடுத்ததுன்னு எதுவும் கிடையாது. அவர் கஷ்டப்பட்டு சரி கடனை வாங்கியாவது வாங்குவோன்னு சொல்லி வாங்கி போட்டது எல்லாமே நம்ம சொந்தக்காரவங்கன்றதுனால அந்த இடத்துக்கு நீங்க பொறுமையா காசு கொடுங்கன்னு சொல்லி நம்ம பெயர்ல பத்திரம் மாத்தி கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த பொம்பளை உங்க அப்பாவையே ஏமாத்தி அவரோட கையெழுத்து போட்டு அந்த ப சொத்து அந்த தோட்டம் எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிட்டாமா. எவ்வளவோ போராடி பார்த்தோம், ஆனா ஒன்றும் கிடைக்கல. இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? இடத்த எடுத்துட்டு போனது என்னமோ அந்த பொம்பளை தான். ஆனா கடை வாங்கினது நம்ம தானம்மா, நம்ம கட்டி தானே ஆகணும். நாளைக்கு கடன்காரன் வாசல்ல வந்து நின்றக்கூடாதுல்ல. இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு உழைச்சி அது எல்லாமே கடனுக்கே போயிருச்சு. இனியும் சம்பாதிக்கிற காசு தான் உன் கல்யாணத்துக்கு. அதனால தான் நம்மளுக்கு கஷ்டமே ஒழிய உங்க அப்பாலாம் யார்கிட்டையும் அனாவசியமா ஆடம்பரமா செலவு பண்ணி கடை வாங்கி மற்றவங்க மாதிரிலாம் இருக்க மாட்டாரம்மா.
மற்றபடி உங்கள் அப்பா ரொம்ப நல்லவர். எனக்கும் முன்னாடிலாம் ஆசை இருக்கும், மற்றவங்கள மாதிரி நம்மளும் புருஷன் புள்ள குட்டின்னு இருக்கணும்னு. ஒரு பக்கம் நம்மளோட சூழ்நிலை யோசிச்சு என் மனசை நானே கல்லாக்கிக்கிட்டு அப்போவே உங்கள் அப்பாவை அனுப்பி வைப்பேன். அப்போவே அனுப்பி வச்சேன் ஃபாரினுக்கு. சும்மா அடிக்கடி அப்பப்போ வந்துட்டு போவார். இப்போ கல்யாணம்னு வரப்போறாரு. அதெல்லாம் நினச்சி நீ கஷ்டப்பட்டுட்டு கவலைப்பட்டுட்டு இருக்காதம்மா. அந்த கடன்லாம் எப்போவோ முடிஞ்சுச்சு. இனி கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வச்சதை வச்சு உன் கல்யாணத்தை முடிக்க போகிறோம். அவ்வளோதான். போனது போனதாகவே இருக்கட்டும். இதை நினச்சி நீ ஃபீல் பண்ணாத, சரியா? உங்கள் அப்பா சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. இது உனக்கு தெரியும். தெரிஞ்சா அவர் என்னதாம்மா திட்டுவாரு. கவலைப்படாதம்மா, நான் அப்பா கிட்ட சொல்ல மாட்டேன். சரிம்மா, அழுகாத. நீ அழுகவே கூடாதுன்னு தான் உங்க அப்பா நினைப்பாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ பொண்ணா பிறந்தப்போ மகாலட்சுமியே பிறந்திருக்கு, என்னைக்கு கண்ணீரை கண்ணில் பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ நானே உன்னை அழுக வச்சேன்னு தெரிஞ்சா என் கூட சண்டைக்கு வந்து நிற்பாரு. தயவு செஞ்சு நீ அழுகாத. சரிம்மா. சின்ன பொண்ணு மா, இங்க பாருமா, நீ கல்யாணம் பண்ணிட்டு போறது உன்னோட மாமா வீடுமா. அவங்க என்ன சொன்னாலும் நீ அனுசரிச்சு போமா. அவங்களோட சண்டைக்கு கட்டி நிற்காத. ஏன்னா நமக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு கிடைச்சிருக்க சொந்தம், என்னைக்கு விட்டு போயிடக்கூடாது. சரிம்மா. அம்மா அம்மா, எனக்கு தானம்மா கல்யாணம். என் கல்யாணத்துக்காக தானம்மா கடை வாங்குறீங்க. அப்போ இதில் நானும் பங்கு எடுத்துக்கணும் இல்லம்மா. அம்மா, நான் வேலைக்கு போகிறேம்மா. நான் கல்யாணத்து வரைக்கும் வேலைக்கு போய் என்னால் எவ்வளோ சம்பாதிக்க முடியுதோ சம்பாரிச்சு உங்ககிட்ட கொடுக்குறேம்மா. தயவு செஞ்சு வேண்டான்னு மட்டும் சொல்லாதீங்கம்மா. வேண்டாம்மா, நீ கேட்டதே அம்மாவுக்கு சந்தோஷம். அப்படியெல்லாம் ஈஸியாக உன்னை வேலைக்கு அனுப்பிட முடியாதும்மா. நீ இன்னொரு வீட்டுக்கு வாழ போகிறவ. எங்கள் சம்மதம் முக்கியம், உன் வீட்டாளுக சம்மதமும் முக்கியம். நம்ம எடுத்தோம் கவுத்தோம்னு எதையும் செஞ்சிட முடியாது. அது போக நீ வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்து உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு ஒரு கஷ்டமும் இல்லைம்மா. கடை எல்லாம் முடிஞ்சிச்சுமா. அப்பா காசு அனுப்பாததுக்கு காரணம் அங்கே சேர்த்து வச்சு மொத்தமாக எடுத்துட்டு வருவார். அதனால தான் காசே சுத்தமாக இல்லை. அப்பா வந்துட்டாருன்னா காசு நமக்கு வந்துரும்மா. நீ அதை நினச்சி கவலைப்படாத. ஏம்மா, நான் அதுக்கு சொல்லலம்மா. நானும் ஒரு வேலைக்கு போனா உங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும் இல்லம்மா. நீ உதவி பண்றதா இருந்தா வீட்லயே இருமா. தயவு செஞ்சு எங்களுக்கு கெட்ட பேர் எதுவும் எடுத்து கொடுத்துறாத. சரிம்மா. முடிஞ்சா இல்லையாம்மா? இதோ முடிஞ்சு மம்மி. ஏண்டி, ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயும் ட்ரிப்பு போறியோ?
ஏம்மா அப்படிலாம் எதுவும் இல்லையே. இல்லை, சும்மானாலே ப்ளீட் எடுத்து விட சொன்னால் எடுத்து விட மாட்டேன். இன்னைக்கு நீ ஏன் வந்து ப்ளீட் சரி பண்ணி விடுற? அதான் அம்மா கேட்குறேன். ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிப்பு போறியா இல்லை உனக்கு காசு எதுவும் தேவைப்படுதா? அட என்ன மம்மி நீங்கள் நல்லது பண்ணாலும் திட்டுறீங்க, கெட்டது பண்ணாலும் திட்டுறீங்க. நானே சரின்னு வேலை பார்த்தாலும் அதுக்கும் ஏதாவது சொல்கிறீங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை, நானாக தான் எடுத்து விட்டேன். ஏய், உன்னை பெத்தவடி நான். என்னாச்சு சொல்லு. அம்மா, அது வந்து எனக்கு காசு தேவைப்படுதும்மா. காசா? எதுக்குடி? உனக்கு ஃபீஸ்லாம் கூட கட்டியாச்சே. ஃபீஸ்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அப்புறம் எதுக்குடி உனக்கு காசு? அம்மா, அது வந்து நான் சொல்கிறேன், திட்டாதீங்க. பரவாயில்ல, நீங்கள் திட்டினாலும் நான் சொல்கிறத சொல்லிடுறேன். என் காலேஜில் என் கூட படிக்கிற ஒரு பொண்ணு கிளாஸில் உட்காந்துருக்கும்போது கண்ணாடி கழட்டி வச்சுட்டு உட்காந்துருந்தா. நான் பார்க்காம அந்த கண்ணாடி தட்டி விட்டுட்டேம்மா. தெரியாம தான், தெரிஞ்செல்லாம் நான் ஒன்றும் தட்டி விடலை. அது கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. அது என் மேலே தானம்மா தப்பு, நான் தானே அதை பண்ணேன். அப்போது அந்த பொண்ணுக்கு உடைச்ச மாதிரி அதுக்கான காசை நான் தானம்மா கொடுக்கணும். அந்த பொண்ணு அப்போ தானே புது கண்ணாடி வாங்கி போடும். என் மேலே தப்பு இருக்குல்ல, நான் சரியாக பார்த்துருக்கணும். நான் கவனிக்காமல் வந்ததுனால தெரியாமல் தட்டி விட்டுட்டேன். ப்ராமிஸாக நான் தெரியாம தாம்மா தட்டி விட்டேன். தெரிஞ்செல்லாம் நான் பண்ண மாட்டேன்னு உங்களுக்கே தெரியும். ப்ளீஸ்மா, அப்பா கிட்ட எப்படியாவது கேட்டு எனக்கு அந்த கண்ணாடிக்கான காசை மட்டும் வாங்கி கொடுத்துருங்கம்மா. ஆனால் இதான் காரணம்னு சொல்லாதீங்க, அப்பா என்ன திட்டுவாருமா. ஏ லூசு, இதானடி விஷயம். இதெல்லாம் தெரியாம நடக்கிறது. தெரிஞ்சா நீ பண்ணியிருக்க போற. விடு, அந்த கண்ணாடி எவ்வளோ வரும் சொல்லு. மா, thousand or thousand five hundred வருமா? I think thousand two ஹண்ட்ரடுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாயா கொடுத்துருவோமா? சரிடி, நீ காசை மட்டும் கொடு. அந்த பொண்ணு போய் ஐ செக்கப் பண்ணிட்டு அப்புறமா கண்ணாடி வாங்கிக்கிறட்டும். ம் சரிங்கம்மா, கண்டிப்பாக. அப்பா கிட்ட நீங்களே சொல்லுங்கம்மா. நான் நான் சொன்னால் திட்டுவார். அடி இவ ஒருத்தி, அவர் என்னைக்கு தாண்டி திட்டாமல் இருந்திருக்காரு. நீ வெயிட் பண்ணு, நான் பேசிக்கிறேன். அம்மா அம்மா, அப்பா வந்துட்டாரு. நான் பின்னாடி நிற்கிறேன், நீங்கள் கேளுங்க.
வாங்க, டீ காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் திருட்ட மொழி முழிச்சிட்டு இருக்க? என்ன?
அது வந்து அது வந்துங்க, நம்ம பிரியாவுக்கு வந்து இந்த மாதம் செமஸ்டர் ஃபீஸ் கட்டணுமா, அதை காலேஜ்லேருந்து சொல்லி விட்டாங்க. அதுதான் உங்ககிட்ட நான் கேட்க வந்தேன்.
இல்லையே, அது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே வாங்கிட்டு போனேன். என்ன என்கிட்ட பொய் சொல்றீங்களா? ஏய் பிரியா, இங்கிட்டு வா.
ஐயோ, வண்டி நம்ம பக்கம் திரும்பிருச்சு.
ஒன்ன இங்கிட்டு வான்னு சொன்னேன்.
பாவங்க பிள்ளை, இப்படியெல்லாம் அதட்டாதீங்க. அவ செம் ஃபீஸ்லாம் கேட்கல, நானாக தான் அப்படி சொன்னேன்.
நீ சும்மா ரீ, பிள்ளைய காப்பாத்துறியோ? பிரியா இங்கிட்டு வா.
ஏங்க
என்ன?
பிள்ளை தான் பயப்படுறா இல்லைங்க. இங்க பாருங்க, உங்களை பார்த்தாலே அவ திக்கி திணறா. இப்ப இங்க போய் நின்று பேசுறா பாருங்க.
பயம் இருக்கணும்ல, இல்லாட்டி தலையில மிளகா அரைச்சிட்டு போயிடுவாங்க.
ஏங்க, அவ நம்ம பிள்ளைங்க. நம்ம பிள்ளைய பத்தி நம்மளே தப்பா பேசக்கூடாது. அவ அப்படியெல்லாம் பண்ண மாட்டா. அவளுக்கு தேவை, அதனால கேட்டா. நான் தான் செமஸ்டர் ஃபீஸ்ன்னு மாத்தி சொல்லிட்டேன். ஸோ இதுல தப்பு எதுவும் இல்லைங்க.
பக்கத்துல வா. எதுக்கு காசு? சும்மா அந்த அழுது நடிக்கிற வேலை வச்சுக்காத. இதுக்கு காசு?
எங்க பிள்ளை தேம்பி தேம்பி அழுகுறாங்க. பிரியா, நீ உள்ள போ, அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன்.
ஏய் பார்வதி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? இப்பதான் நான் பேசிட்டு இருக்கல அவகிட்ட, இதுக்கு அவ்வளோ உள்ள போ சொன்ன?
ஏங்க இப்படி பண்றீங்க? ஆம்பளை பையனையும் பகச்சுக்கிறீங்க, பொம்பளை பிள்ளையும் பகச்சுக்கிறீங்க. இது மட்டும் ஆதிக்கு தெரிஞ்சா மல்லுக்கு வந்து நிப்பையா உங்ககிட்ட.
நிக்கட்டுமே, நானும் அவனான்னு பாத்திரலாம். என்ன அவனுக்கு என்ன பயந்தாளுன்னு நினைச்சியோ? நான் இல்லாம தான் அவன் வந்தானா? நேற்று பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளானாவே அவன் என்கிட்ட எதிர்த்து நிப்பானா? பாத்திரலாம் அதையும்.
எதிர்த்து நிப்பான்லாம் சொல்லலைங்க. பிரியா அவனுக்கு ஒரே தங்கச்சி. அவளை யாரும் எதுவும் சொல்லக்கூடாது. அவனை என்ன சொன்னாலும் தாங்கிப்பியா? தங்கச்சியை சொன்னா ஒரு சொல்லு சொல்ல விட மாட்டியா? அப்படி இருக்கிறப்ப அவளை தேம்பி தேம்பி அழுக விடுறீங்க. இது தெரிஞ்சா அவன் உங்ககிட்ட வந்து சண்டை போடுவானா போட மாட்டானா? வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுங்க.
என்ன வெறும் ஆயிரத்தி ஐநூறுவாயா? அது உழைக்க எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா உனக்கு?
இருந்துட்டு போகட்டுங்க. கஷ்டப்படுறது எதுக்காக? நம்ம பிள்ளைகளுக்காக. நம்ம போகும்போதான் எடுத்துட்டு போக போறோம். நம்ம பிள்ளைகளுக்காகத்தானே சம்பாதிக்கிறோம். அவங்க காரணம் இல்லாம எதுவும் கேட்க மாட்டாங்க. அவங்க என்ன கேட்டாலும் அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குங்க. அது இப்போ உங்களுக்கு புரியாது, ஒரு நாள் புரியும். அதுக்காக பிள்ளைகிட்ட இப்படி ஹிட்லர் மாதிரி நடந்துக்காதீங்க.
வர வர உனக்கே வாய் நீண்டுகிட்டே போகுது. இதுல பிள்ளைகளை மட்டும் சொல்லி என்ன பண்றது?
நீங்க ஈஸியா பேசுவீங்கங்க, வீட்லயே இருக்கோம் நாங்க. நான் இப்போ நீங்க போயிருவீங்க, அடுத்து உங்க பையன் வந்து கேட்பான். வீட்லயே இருக்கோம், அவனுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாமலா இருக்க போது பிரியா சொல்லிடுவா, இல்லை நான் சொல்லிடுவேன், இல்லை நீங்களே சொல்லிடுவீங்க. அப்போ உங்ககிட்ட வந்து சண்டை போடுவானா போட மாட்டானா, இனி என்னெல்லாம் பண்ண போறானோ, எனக்கு அதை நினைச்சு வேற கவலையா இருக்கு.
அதை நினைச்சு நீ ஏன் கவலைப்படுற? அவன் அவ்வளோ பெரிய ஆளா? அதையும் நான் பார்த்துடலாம்.
உங்ககிட்டலாம் நான் என்ன பேசுறதோ போங்க. இல்லையே தப்புதான்.
ஆ சரிங்க சர்மி, ஓகே. ஆ பார்த்துக்கலாம் என்னன்னு. ஆ சரிங்க சர்மி. ஆ அப்படியா? ஆ சரிங்க சர்மி. அப்போது மீட்டிங்க்கு ஏற்பாடு பண்ணுங்க, நாளைக்கு மீட்டிங்கை வச்சுக்கலாம். ஆ சரிங்க சர்மி. பிரியா, பிரியா, என்ன இவ கூப்பிட கூப்பிட என்னன்னு கேட்காம இருக்கா? ஒரு சொல்லு சொன்னாலே என்ன அதின்னு வந்து நிப்பாளே. இன்னைக்கு இவ்வளோ கத்தியும் என்னன்னு கேட்க மாட்றா? வீட்டில் எதுவும் பிரச்சனை நடந்திருக்குமோ? இல்லை காலேஜில் எதுவும் சண்டை போட்டுட்டு வந்தாளா? ஓய் பிரியா, ஏய் என்னாச்சு? இப்போ எதுக்கு பிரியா அழுதுட்டு இருக்க? அம்மா ஏதாவது சொன்னாங்களா? இல்லை அப்பா ஏதாவது சொன்னாரா?
அண்ணே அண்ணே
பிரியா என்னம்மா ஆச்சு? எதுக்கு அழுகுற?
அண்ணே, காலேஜ்ல என் ஃப்ரெண்டு கண்ணாடியில உடைச்சிட்டு, அந்த கண்ணாடி நான் தானே உடைச்சேன். அப்ப அப்ப நான் தானே அதை வாங்கி தரணும். காசு என்கிட்ட இல்லை. அப்பா அப்பா கிட்ட நான் கேட்டேன், அப்பா தர முடியாது, என்னை திட்டிட்டாரு.
ஏ லூசு, இதுதானா விஷயம்? இதுக்கு எதுக்குடி இப்படி தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்க?
அண்ணே அண்ணே உனக்கு தெரியாது, அப்பா எப்படி இப்படி கோவமா பேசினாரு தெரியுமா? காசு தராட்டி பரவாயில்ல, இப்படி எல்லாம் பேசணும் நான் அழுதுருவேன்னு தெரியும்ல. இப்படி பேச எனக்கு மனசுக்கு கஷ்டமா தானே இருக்கும்.
உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளுன்னு தானே சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு தானே பார்ட் டைம் ஜாப் போனேன், என்கிட்ட கேட்கல. இப்போ நம்ம கம்பெனியில் தானே வேலை பார்க்குறேன், இப்போ கை நிறைய சம்பாதிக்கிறேன்ல. உன்கிட்ட என்ன தேவையோ என்கிட்ட கேளுன்னு தானே நான் சொல்லியிருக்கேன். என்ன இந்த கண்ணாடி எவ்வளோ வரும்? ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே வருமா? சரி ரெண்டாயிரம் ரூபாய் தரேன், வாங்கிக்கோ.
சரிண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
லூஸு, இதுக்கு போய் இப்படி அழுதுட்டு இருக்க? போ போய் முகத்தை கழுவிட்டு ஏதாவது சாப்பிடு.
சரிண்ணே.
இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கா. இவருக்கு எத்தனை தடவை பட்டாலும் புத்தியே வராது போல. அன்னைக்கு தான் அவ்வளோ பேசணும், இப்போவும் சரி எனக்கு தான் பண்ண மாட்டுறாரு. அவரோட பொண்ணு தானே அவ, தங்கச்சிக்காவது பண்ண வேண்டியதானே. என்ன ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதுல இவர் என்ன தேஞ்சு போயிட போறாரு? இப்படிலாம் இருக்கக்கூடாது. இருந்தாலும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவருக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்.
எஸ்கியூஸ் மீ, உள்ள வரலாமா?
ம்.
சக்தி, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
சக்தி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு. நான் என் அண்ணன் கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைப்பனா? இல்லை நம்மளோட விஷயத்தை பற்றி உங்கள் அம்மா கிட்ட சொன்னதுனால இந்த கல்யாணம் நின்றோன்னு பயப்படுறியா? என்ன உனக்கு பிரச்சனை? உனக்கு எதை நினைச்சு பயம்? அதை என்கிட்ட சொல்லு. கண்டிப்பாக உன் பிரச்சனையை நான் தீர்த்து வைப்பேன் சக்தி.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு நீங்கள் இப்படி வந்து பேசுறது தான் பிரச்சனை. ஸோ இனிமேல் இப்படி பேசாதீங்க.
சக்தி ப்ளீஸ் சக்தி சொல்லு.
வெற்றி வேண்டாம் வெற்றி, ரெண்டு பேருக்கும் செட் ஆகாது. நம்ம ரெண்டு பேரும் பிரியறது தான் ரெண்டு குடும்பத்துக்குமே நல்லது.
அப்போ என்னை விட்டு போறேன்னு சொல்றியா?
அதுக்கு அதுதான் அர்த்தம்னா ஆமாம்.
இதுதான் உன் முடிவா?
ஆமாம்.
சக்தி, அப்போ எல்லாமே முடிஞ்சிச்சா? என்னை விட்டு போயிருவியா?
நம்மளுக்குள்ள என்ன இருக்க முடியறதுக்கு? ஒண்ணுமே இல்லை.
ச- சரி, கோவப்படாத.
கோவப்படாம என்ன பண்ண சொல்றீங்க நீங்க பண்ண காரியத்துக்கு? சரி, தேவையில்லாததை பேசி எதுக்கு மேலும் இன்னும் பிரச்சனைகளை வளர்த்துட்டு போகணும்? ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நான் இந்த வேலையை விட்டுட்டு போகிறதுக்காக தான் இந்த ஆஃபீஸ் வந்திருக்கேன். இந்த ஆஃபீஸ் வர்றது இதுவே கடைசியாக இருக்கட்டும், உங்களை பார்க்குறதும் கடைசியாக இருக்கட்டும்.
வேலையை விட்டு போறியா இல்லை என்னை விட்டு போறியா?
ரெண்டும் தான். வேண்டாம் வெற்றி, இது நம்மளுக்கு ஒத்து வராது. ரொம்ப கஷ்டம், பல போராட்டங்கள் இருக்கும். அதனால ஒதுங்கிக்கிறது தான் நல்லது. ப்ளீஸ் நீங்களும் மூவ் ஆன் ஆகிருங்க.
ஏய், உனக்கு பிடிக்கலன்னா நீ போடி. என்ன ஏன் போக சொல்ற? நான் உன்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன் நான் என்னைக்காவது உன்னை எனக்கு பிடிக்கலன்னு? நீ தான் ஏதோ ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு தையத்தக்கான்னு குதிச்சிட்டு இருக்க. இது விஷயம் கிடையாது, உன்கிட்ட வேற ஏதோ இருக்கு. என்ன கழட்டி விட்டு நீ வேற யாரையோ கல்யாணம் பண்ணிக்கலான்னு பாக்குற.
வெற்றி இப்படி பேசாதீங்க வெற்றி, எனக்கு கஷ்டமா இருக்கு.
அப்போ நீ இவ்வளோ நேரம் பண்ணியே அது என்ன? அதுக்கு பேர் கஷ்டப்படுத்துறது இல்லையோ? உனக்கு பிரச்சனை வேற ஏதோ, நீ பொய் சொல்றடி, உன் மனசுல வேற ஏதோ இருக்கு. ஆனா இதுதான் காரணம்னு சும்மா என்னை வச்சு கலாய்ச்சிட்டு இருக்க. இப்ப சொல்றேன், போறதுன்னா போய்க்கோ, என்ன போக சொல்லாத. உனக்கு பிடிக்கலையா ஓகே, நீ போய்க்கோ. ஆனா காரணம் என்னவோ என்கிட்ட சொல்லிட்டு போயிரு, ஓகேவா? உன்னை எந்த வகையிலையும் நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஆமா, எதுக்கோ வந்தேன்னு சொன்னல, ஆ, வேலையை ரிசைன் பண்ண போறேன்னு லெட்டர் எழுதி கொடுப்பல்ல, அதுல என் கையெழுத்து இருக்கணும்ல. நீ எப்படி இந்த வேலையை விட்டு போறேன்னு நான் பாத்துறேன். நான் கையெழுத்து போட்டா தானே நீ வேலையை விட முடியும். என்னால போட முடியாது. உனக்கு லாஸ்டா ஒரு சான்ஸ் தரேன். என்னால் ஆரம்பிச்ச பிரச்சனையை நானே முடிச்சு வைக்கிறேன். உனக்கு ஒரே ஒரு நாள் தான் டைம். இன்னைக்கு ஃபுல்லா நீ எடுத்துக்கோ. இன்னைக்கு ஈவினிங்கா நான் சொல்ற கோயிலுக்கு நீ வர்ற. நான் வர்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உனக்கு கால் பண்ணுவேன். நீ கிளம்பி ரெடியா வர்ற. நான் யாரை வச்சு பேசுறமோ பேசி ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிடுவேன். இதுக்கும் மேலே என்னை கெஞ்ச வச்சீங்கன்னா நீ என்ன சொல்றது, நானே சொல்றேன், உன்னை விட்டு விலகி போயிட்டே இருப்பேன். ஈவினிங் ரெடியா இருந்துக்கோ. இல்லை நான் வர முடியாதுன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கால் பண்றேன். சக்தி, என்னை விட்டு போயிட மாட்டல?
பிராமிஸா போக மாட்டேன் வெற்றி. என்ன கேள்வி இது? நான் போக மாட்டேன். நீங்க போகாம இருந்தா அதுவே எனக்கு போதும்.
ப்ராமிஸாவா?
பிராமிஸா வெற்றி, போக மாட்டேன் போக மாட்டேன் போக மாட்டேன் போக மாட்டேன்.
சரி சரி, கூல்.
டி ஆதி, இது நீ வாங்கி கொடுத்த சாரி எனக்கு எப்படிடா இருக்கு?
என்னடி நீ இப்படி கேட்டுட்ட? உன்னை மைண்டில் வச்சு தான் அந்த சாரியை நான் டிசைன் பண்ண சொன்னேன். உனக்குன்னே ரெடி பண்ண சாரி உனக்கு எப்படி நல்லா இல்லாமல் போகும்? பேரழகி நீ, உனக்கு சூப்பராக இருக்கு, சொல்ல வார்த்தையே இல்லை. காட் ப்ராமிஸா.
நீ இப்படி பேசி பேசி தாண்டா என்னை மயக்கி வச்சிருக்க.
பாத்தியா, உண்மையை சொன்னா நீ இப்படி சொல்ற. சரி, நல்லாவே இல்லை உனக்கு, போ. ஏ லூசு, சும்மா சொன்னேன், உடனே கோவிச்சுக்கிறாத. சூப்பராக இருக்கு. சரி, சாரியில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமா?
இல்ல ஆதி, இது இப்படியே இருக்கட்டும். கலரு, பார்டரு, காம்பினேஷன் எல்லாமே சூப்பரா இருக்கு. வா, உன் டேஸ்ட் வேற லெவல் ஆதி. இந்த சாரியில நீ ஏதாவது சேஞ்ச் பண்றேன்னா அந்த சாரி சேல்ஸ் ஆகுறது ரொம்ப கஷ்டம். இப்படியே நீ எல்லாத்தையும் மார்க்கெட்டுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல சேல்ஸ் ஆயிரும். நான் சொல்றதை கேளு ஆதி.
சரிடி, நீ சொன்னதுக்கப்புறம் நான் கேட்காம இருப்பேனா?
அபி, உண்மையை சொல்லணும்னா இந்த சாரியில நீ மகாலட்சுமி மாதிரியே இருக்க.
நிஜமாவா?
ஆமாடி, தலையில கொஞ்சம் பூ வச்சிருந்தீன்னா நல்லா இருந்திருக்கும்.
அப்படியா? சரி, நீ வாங்கி கூட நான் வச்சுக்கிறேன்.
ஏன் வாங்கினவனுக்கு வைக்க தெரியாதோ?
சரி சரி, நீயே வச்சு விடு.
சரிடி.
வணக்கம் உறவுகளே, எல்லாருமே கமெண்ட்ல கேட்டுட்டே இருந்தீங்க, ஏன் வீடியோ போடல, என்னாச்சு என்னாச்சுன்னு. வீடியோ போடாததுக்கு சாரி, சில பல காரணத்தால் என்னால் வீடியோ போட முடியல. இனிமேல் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வரும், பாருங்கள். சஹானா கார்ட்டூன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள்.
எல்லாரையும் வெயிட் பண்ண வச்சிருந்தா சாரி.
இனிமேல் சஹானா கார்ட்டூன் சேனலில் டெய்லி வீடியோஸ் வரும், மறக்காமல் பாருங்கள். அண்ட் ஷார்ட்ஸும் வரும், அதையும் பாருங்கள். சஹானா கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சஹானா கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.